Trichy property. நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா அம்பியாபுரத்தில் நிற்கிறோம். அம்பியாபுரத்தில் ஒரு 2300 சதுரடி இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 50 அடி தூரத்துல இருக்கு. அது வெறும் இடமா தான் பார்ட்டியை பொறுத்தவரையும் கன்சிடர் பண்றாங்க. ஆனா அந்த வீட்டை வந்து ஒரு 5 வீடா இருக்கு. அந்த வீட்டை நம்ம ரெடி பண்ண முடியும். ஒரு 4-5 லட்ச ரூபா செலவு பண்ணா அந்த வீட்டை ரெடி பண்ணி நம்ம வாடகை விட்டா ஒரு 25,000 இருந்து 30,000 ரூபா வாடகை எடுக்கலாம். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 50 அடி தூரத்துல இருக்கு. வாங்க ஏரியாவோட அட்வான்ஸ் பேரும் அந்த இடத்தையும் போய் பார்த்துடலாம். என்ன நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்கு நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ மெயின் ரோட்ல இருந்து இப்போ இந்த வழியாக தான் நம்ம போகணும். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கு. நம்ம பார்க்க வந்திருக்க வீடு இதுதான். வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போய் பார்த்துடலாம். வீடு 2300 சதுரடி இடம். இது தெற்கு பார்த்துருக்கோம். இதுக்கு வந்து மொத்தம் 5 வீடு இருக்கு. இது பின்னாடி இதுக்குள்ள ஒரு வீடு இருக்கு. இந்த வழி அதுக்கு தனியாக கேட்டு வச்சிருக்காங்க. இதுல ஒரு 4 வீடு இருக்கு. இது பில்டிங்கை பொறுத்தவரையும் பழைய பில்டிங் தான். பில்டிங் கட்டி ஒரு 15-20 வருஷம் இருக்கும். ஆனால் பார்ட்டியை பொறுத்தவரையும் பில்டிங்கை பத்தி பேசவே இல்லை. இடத்துக்கு தான் அவங்க பேசுறாங்க. 2300 சதுரடி. இங்க சதுரடியே ஒரு 3,500 இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தா இதை காப்பாத்திடலாம். ஒரு 5 லட்ச ரூபா இருந்துச்சுனாக்க இந்த பில்டிங்கை ரெடி பண்ணி நம்ம வாடகைக்கு விட்டுறலாம். இந்த காம்பவுண்ட்லாம் ஒரு 2 அடி தூக்கி உள்ளுக்குள்ள கதவு இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணாங்க இந்த பில்டிங்கை நம்ம காப்பாற்றிட முடியும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. நம்ம இடத்துக்கு தான் நம்ம வாங்குறோம். பார்ட்டியை பொறுத்தவரை இடம் தான் கொடுக்குறாங்க. ஆனால் பில்டிங்கை நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ வாடகைக்கு ஒன்றுங்கிற இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் தான். இந்த பட்ஜெட்டில் நமக்கு இங்கே கிடைக்காது. வெறும் தரைக்கு கால்குலேஷன் பண்ணீங்கனாலே அதிகமாக வரும். தரையை விட கம்மியாக வாங்குறோம். விருப்பம் வந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.